சிவபெருமானின் பெருமைகள். மாணிக்கவாசகர் இயற்றிய சிவபுராணம் சிவபெருமானின் பெருமைகளை கூறுவது. ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வாழ்ந்த மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் என்னும் சைவ தமிழ் நூலின் ஒரு பகுதியே சிவபுராணம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று போற்றப்படுகிறது. சிறப்பு பெற்ற இந்நூலின் முதற் பகுதியாக சிவபுராணம் அமைந்துள்ளது. தொன்னூற்றைந்து அடிகளை கொண்டு இன்னிசை கலிவெண்பா பாடல் வடிவில் அமைந்துள்ள இது சைவர்களின் முதன்மை கடவுளான சிவபெருமானின் தோற்றத்தையும் இயல்புகளையும் விவரித்து போற்றுகிறது. அத்துடன் உயிர்கள் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளையும் சைவசித்தாந்த தத்துவ நோக்கில் எடுத்து கூறுகின்றது. மிகவும் எளிய தமிழில் எழுதப்பட்டிருக்கும் இப்பாடலின் பெரும்பாலான பகுதிகள் ஆயிரத்து நூறு ஆண்டுகள் கழிந்துவிட்ட பின் தற்காலத்திலும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியவையாக உள்ளன. சிவபுராணத்தின் நோக்கம். முன் செய்த பாவ புண்ணியங்கள் அனைத்தும் தீர்வதற்காக உள்ளம் மகிழும் வகையில் சிவபுராணத்தை கூறுகிறேன் என்னும் பொருள்பட சிவபுராணம் பாடியதன் காரணத்தை அதன் பத்தொன்பதாம் இருபதாம் அடிகளில் விளக்கியுள்ளார் மாணிக்கவாசகர். சைவ சித்தாந்த கொள்கைகளின்படி உயிர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய இரு வினைகளும் அவை மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணமாக அமைவதுடன் உயிர்கள் இறைவனை அடைவதற்கும் தடையாக அமைகின்றன. இதனாலேயே முந்தை வினைகள் அனைத்தும் ஓய இறைவன் அருள் தேவை என்பதை எடுத்து கூறுகிறது சிவபுராணம். இதன் இறுதி அடிகளும் அல்லல் நிறைந்த பிறவியை நீக்கும் வல்லமை பெற்ற திருவடிகளை பணிந்து சொல்லப்பட்ட இப்பாடலை பொருள் உணர்ந்து சொல்லுபவர்கள் சிவபெருமானின் திருவடிகளை அடைவார்கள் என்று வலியுறுத்துகின்றன. சைவ சித்தாந்த கருத்துகள். சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடும் சைவ சமயம் தமிழ் நாட்டில் சைவ சித்தாந்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. இறைவன், உயிர், அதனை பீடிக்கும் மலங்கள் ஆகிய மூன்றும் என்றும் நிலைத்திருக்கும் உண்மைகள் என்று கூறும் சைவ சித்தாந்தம் அவற்றின் இயல்புகள், அவற்றிடையேயான தொடர்புகள் என்பன பற்றி கூறி உயிர்களின் விடுதலையும் இறுதி நோக்கமுமாகிய இறைவனை அடையும் வழிமுறைகள் பற்றியும் கூறுகிறது. இறைவனுடைய இயல்புகள், உயிரின் தன்மை, அவற்றை மலங்கள் பீடித்திருத்தல், உயிர்கள் திரும்ப திரும்ப பிறக்க வேண்டியிருத்தல், உயிர்களின் விடுதலை, உயிர்களை விடுவிப்பதில் இறைவனின் பங்கு, இறைவன் அருளை பெறுவதில் உயிர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்பன தொடர்பாகச் சிவபுராணத்தில் குறிப்புகள் வருகின்றன. இந்து சமயத்தின் ஒரு பிரிவு என்ற வகையில் சைவம் வேதங்களை ஏற்றுக்கொண்டாலும் ஆகமங்கள் எனப்படும் நூல்களே சைவ சித்தாந்தத்தின் உயிர் நாடியாக விளங்குபவை. சிவபுராணம் தொடக்கத்திலேயே இறைவனை போற்றும்போது தானே ஆகமம் ஆகி நின்று உயிர்களுக்கு அருகில் வருபவன் என்ற பொருள்பட ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் என்று கூறுகிறது. இதன் மூலம் உயிர்களின் விடுதலைக்கு ஆகமங்களின் இன்றியமையாமை வற்புறுத்தப்படுகிறது.